இது வந்து ரசாலி பழம், முத்திருச்சு. சீப்பு நிறையா இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. பழுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. வெட்டி வச்சா பழுத்துரும். இது வந்து கொய்யா மரம். ஆனால் இது ஒட்டு கன்று வச்சது தான், இன்னும் காய்க்கலை, இனிமேல் தான் காய்க்கும். இது வந்து மின்னலை மரம். இது வந்து ரசம் வச்சு சாப்பிட்றது. இந்த இலை தொட்டாலே வாசனை அடிக்கும். இது வந்து மாதுளை மரம், இப்போ தான் பூ வச்சிருக்கு, இனிமேல் தான் காய்க்கும். இது வந்து சாத்துக்குடி, இப்போ தான் காய்ச்சிருக்கு, நிறையா பிஞ்சாக இருக்குது. ஒரு ரெண்டு காய் தான் பெருசாக இருக்குது. இது வந்து முள்ளரும்பு, இப்போ தான் மொக்கு வச்சிருக்கு, இனிமேல் தான் பூக்கும். இது ஒன்று ரெண்டு பூத்துக்கிட்டு இருக்குது முள்ளரும்பு. இது வந்து ஊசி மிளகாய் செடி, இப்போ தான் நிறையா பூ வச்சிருக்கு. இதுக்கப்புறம் காய் வரும். ஊசி மிளகாய் செடி பார்த்தீங்களா எப்படி இருக்கு. இது வந்து எங்கள் வீட்டு சுண்டைக்காய் மரம், இப்போ தான் பூ வச்சிருக்கு. எல்லாம் இனிமேல் தான் காய்க்கும். பூ வச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக நிறையா பூ வச்சிருக்கு. இதெல்லாம் பூ, காய் இன்னும் காய்க்கல, நிறையா மொக்கு வச்சிருக்கு.